செய்திகள். தலைமை ஆசிரியர் மீது தாக்குதலை கண்டித்து அரசு பள்ளி மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து போராட்டம். கும்பகோணம் அருகே தலைமை ஆசிரியரை தாக்கிய வாலிபரை கைது செய்ய கோரி அப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். கும்பகோணத்தை அடுத்த கோட்டையூரில் வள்ளலார் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி மாணவியிடம் 2 தினமும் வாலிபர் ஒருவர் தகராறு செய்துள்ளார். இது பற்றி அந்த மாணவி பள்ளி ஆசிரியையிடம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்ட வாலிபரிடம் ஆசிரியை சென்று பேசிய போது அவர் தகாத வார்த்தை பேசியுள்ளார். இது பற்றி அறிந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மனோகரன் சம்பவ இடம் சென்று வாலிபரை கண்டித்தார். அப்போது அந்த வாலிபர் மனோகரனை தாக்கினார். இதில் அவரது மூக்கு உடைந்தது. இது பற்றி மனோகரன் கும்பகோணம் கிழக்கு போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பள்ளி தலைமை ஆசிரியர் மனோகரனை தாக்கிய வாலிபரை இதுவரை கண்டுபிடிக்காத நிலையில் இந்த சம்பவத்தை தொடர்ந்து தலைமை ஆசிரியரை தாக்கிய வாலிபரை கைது செய்ய கோரி அப்பள்ளியில் பயிலும் 200க்கும் அதிகமான மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறை வந்து மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து மாணவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் மாணவ மாணவிகளின் கல்வி பாதிக்கப்பட்டது.
சொல்லுங்க.
ஒரு ஒருத்தவங்க வந்து ஸ்கூல் உள்ள வந்து எங்களை எங்கள் சாரியா எங்கள் ஹெச்எம் சாரி அடிக்கிறாங்க. எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அப்படி தான் உண்ணாவிரதம் இருப்போம்.
லேடிஸ்க்கும் பாதுகாப்பு.
லேடிஸுக்கும் பாதுகாப்பு. லேடிஸை துரத்திட்டு வரதுனால தான் எங்கள் ஸ்கூலில் வந்து இது பண்ணுறாங்க. எங்கள் ஹெச்எம் சாருக்காக நாங்கள் போராட்டம் இருக்கோம்.
கைது பண்றதையும் போராடணும் சார்.
கைது பண்ணுற வரைக்கும் போராடுவோம். அரசாங்கம் இது பண்ணுற வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் இருப்போம்.
விட மாட்டோம்.
விட மாட்டோம். யாரும்.
ஏஹெச்எம் அடிக்கிறாங்க. அதுக்கு எப்படி நாங்கள் எப்படி போய்தாவோம்? மாணவர்களுக்கும் பாதுகாப்பு வேணும், கேர்ள்ஸுக்கும் பாதுகாப்பு வேணும். அங்கேருந்து வந்து கேர்ள் அடிக்கிறாங்க. இங்கே பெற்றோர்லாம் எங்கள் தலைமை ஆசிரியருக்காக தான் வந்து அனுப்பி விடுறாங்க. தலைமை ஆசிரியர் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எப்போதுமே போராடுவோம். என்ன வரைக்கும் அரசாங்கம் இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்குதோ அது வரைக்கும் நாங்கள் போராடிட்டே இருப்போம் எங்கள் தலைமை ஆசிரியருக்காக.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்திட.